அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்ல தோழர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபித்தோழருடைய ஆண் குழந்தை அந்த சபைக்கு ஓடி வருது. அந்த நபித்தோழர் அந்த ஆண் குழந்தையை வாரி அணைத்து முத்தம் கொடுத்து தன்னுடைய மடியில அமர செய்கிறார். சிறிது நேரத்திற்குள்ளேயே அவருடைய பெண் குழந்தை அதே சபைக்கு வருது. அந்த கையை பிடிச்சு பக்கத்துல உட்கார வச்சுட்டார். இரண்டு குழந்தைகளையும் தகப்பனாகிய அந்த சஹாபி வரவேற்ற அந்த முறையை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரெண்டு பிள்ளையும் உங்க பிள்ளைதானா அப்படின்னு கேட்டார். அல்லாஹ்வின் தூதரே, ரெண்டுமே என்னுடைய பிள்ளைதான். ஏன் கேட்டாங்கன்னு சொன்னா, ஆண் குழந்தையை அவர் வரவேற்றதும் பெண் குழந்தையை வரவேற்றதிலையும் வித்தியாசம் இருந்துச்சு. ஹதீஸை கவனித்த உங்களுக்கு விளங்கி இருக்கும். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், வத்தகுல்லாஹ வஅதிலு பைன அவுலாதிக்கும். அல்லாஹ் பயந்துக்குங்க, குழந்தைகளுக்கு மத்தியில பாரபட்சமின்றி நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அந்த சபையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நீதி என்பது உலகத்துல பார்க்க முடியல. குடும்பத்தை பாருங்க, நிறைய குடும்பத்தில நீதியை எதிர்பார்க்க முடியல. ஆண் பிள்ளைகள் அவர்களுக்கு ஒண்ணு, அந்த ஆண் பிள்ளைகளுக்கு ஒருத்தனுக்கு ஒரு மாதிரி, இன்னொருத்தனுக்கு ஒரு மாதிரி. பெண் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய கவனிப்பு ஒரு மாதிரி தான் இருக்கு இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்படி கடினமாக எச்சரிக்கிறார்கள் என்று பாருங்கள். அதற்கு ஆயிஷா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு நபி தோழர் தன்னுடைய மகனுக்கு அமுட்டு சொத்தையும் கொடுக்கிறார். இதை பார்த்த அவர்களுடைய மனைவி ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுடைய சகோதரி தான் இந்த பெண். தன்னுடைய கணவர் தன்னுடைய ஏக சொத்துகளையும் ஒரே மகனுக்கு கொடுக்கிறார். மனைவியாக இருந்த அவருடைய மனைவி கொடுக்க கூடாது, அப்படி செய்யாதீங்க, தடுத்தாங்க. நீங்கள் கொடுப்பதற்கு நபி சம்மதிப்பார்களேயானால் நானும் ஏற்றுக்கொள்கிறேன், வாங்க நபியுடைய சபைக்கு போவோம். போயிட்டார். செய்தியை சொன்னபோது அல்லாஹ்வின் தூதர் நபி அவர்கள் கேட்டார்கள், உமக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள்? அல்லாஹ்வின் தூதரே, 6 பிள்ளை இருக்கிறாங்க. 6 பிள்ளைகளுக்கும் இதே மாதிரி சொத்தை பகிர்ந்தளிக்கிறா? இல்லை அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய உவப்புக்குரிய என்னுடைய இந்த மகனுக்கு மட்டும் கொடுக்கிறேன். அப்படியானால் இதற்கு நான் சாட்சியாக இருக்க மாட்டேன் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையாக அந்த நபிக்கு சொன்னதின் மூலமாக அகிலத்து மக்களை பார்த்து சொன்னார்கள், சாவு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு மத்தியில நீங்கள் சமமாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் தவறுவீர்களேயானால் இம்மை மறுமையினுடைய நஷ்டத்தை நீங்கள் சம்பாதிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த குடும்பத்தார்கள் நபியை பார்க்கிறாங்க. இம்மை மறுமையினுடைய நஷ்டமா? இம்மையினுடைய நஷ்டம் என்பது இந்த குழந்தையினுடைய நட்பை இழக்க வேண்டியது வரும். தாய் யாரோ பிள்ளை யாரோ பிரிஞ்சு போயிடுவாங்க. இது துனியாவுடைய நஷ்டம். ஆகிரத்தினுடைய நஷ்டம் என்ன தெரியுமா? இத்தனை பிள்ளைகளை பெற்று ஒரு பிள்ளைக்கு மட்டும் தான் தன்னுடைய வாரிசாக நீங்கள் அங்கீகரிக்கும் போது கூடியிருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு மத்தியில், அறிந்த மக்களுக்கு மத்தியில், அறியாத மக்களுக்கு மத்தியிலேயும் இவ்வளவு கேவலமாக நீங்கள் இழுத்து கொண்டு வரப்படுவீர்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பக்கம் வாதம் அடித்த நிலையில் இழுத்து கொண்டு வருவீர்கள். உங்களை அறிந்தவர்கள் எல்லாம் கேட்பார்கள், நீ உலகத்தில் இருக்கும் போது நல்ல நிலையிலே தானே இருந்தாய், என்ன குற்றத்திற்காக இந்த நிலை உனக்கு ஏற்பட்டது என்று அவர்களெல்லாம் பேசிக் கொள்வார்கள். ஆக குடும்பத்துடைய நிம்மதிக்கு அல்லாஹ்வின் தூதர் நபி அவர்கள் நமக்கு உணர்த்திய மிகப்பெரிய வழி குடும்ப குழந்தைகளுக்கு மத்தியில நீதத்தை கடைபிடியுங்கள். குடும்பத்துக்கு மத்தியில மட்டுமல்ல, நண்பர்களுக்கு மத்தியிலே கூட நீதத்தை நம்ம கடைபிடிக்கணும். குடும்பத்துல நீதியாக இருந்துட்டோம்னு சொல்லி பழக்க வழக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீதி தவறி நடக்கக்கூடாது. பத்ர் யுத்தம் நடைபெற்றுச்சு. யுத்தத்துக்கு புறப்பட்ட இஸ்லாமிய வீரர்களுக்கு போதிய வாகன வசதி இல்லை. ஒரு கட்டத்துல ஒரே குதிரையில 3 பேர் போகணும்னு இருக்குது. நபி அவர்கள், ஹஸரத் அலி அவர்கள், இன்னொரு சஹாபி. இந்த 3 பேர் என்ன பேசிக்கிறாங்க? ஒருத்தர் வாகனத்தில் பயணம் செய்வது, 2 பேர் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் நடந்து வருவது. பிறகு அவர் இறங்கிக் கொள்ளணும், இன்னொருத்தர் ஏறிக்கொள்ளணும். இந்த முறை வச்சு பத்ர் களத்தை நாம் அடையலாம் என்று முடிவு செஞ்சு பயணம் புறப்பட்டுச்சு. ஒரு சஹாபி ஏறினார், சிறிது நேரம் புறப்பட்டுச்சு. இன்னொரு சஹாபி ஏறினார், சிறிது நேரம் புறப்பட்டுச்சு. கடைசியாக ஒரு கட்டத்தில நபி நடக்கணும், சஹாபாக்கள் மேலே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வருது. சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் நடந்து வரக்கூடாது, நீங்க வாகனத்துல இருந்துக்குங்க, உங்களுக்கு பதிலாக நாங்க நடக்கிறோம். இது சஹாபாக்கள்கிட்ட இருந்த பெருந்தன்மை. சில பேர்கிட்ட எதிர்பாராத விதமாக பெருந்தன்மைகள் வெளிப்பட்டுரும், பார்த்திருக்கீங்க.
அல்லாஹ்வின் தூதர் நபி அவர்கள் தம் தோழர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? தம் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், மா அன்தும் அக்பரு மின்னி, நீங்க ஒண்ணும் என்னை விட வலுவானவர்கள் கிடையாது, உங்களை விட நான் வலுவானவன். எனவே நான் நடந்து வருவேன், என் முறை வரும்போது நான் நடந்து வருவேன், நீங்கள் பயணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நீதியை நான் கடைபிடிப்பதன் மூலமாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கூலியை பெறுவதற்கு தேவையானவனாக இருக்கின்றேன். அதை நினைத்தார்கள். இதுதான் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதி, நாம் பழகக்கூடிய நண்பர்களுக்கு மத்தியிலேயும் நீதி. ஏன் எதிரியாகவே இருந்தாலும் நாம் பேச வேண்டிய நிலைமை வந்துவிட்டால் நீதியை பேச வேண்டும் என்பதுதான் அமைதிக்கான வழியாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவார், வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆன கௌமின் அலா அல்லா தஅதிலு. ஒருத்தர் மீது உள்ள வெறுப்பின் காரணமாக நீங்கள் நீதி தவறி விடாதீர்கள். அவர் வேண்டாதவராகவே இருந்துட்டாலும் ஆகாதவனாகவே இருந்துட்டாலும் பஞ்சாயத்துன்னு வந்துருச்சுன்னு சொன்னா அதை கவனத்தில் கொள்ளக்கூடாது. நீதி என்ன அதைத்தான் நிலைநாட்ட வேண்டும். இமாம் புகாரி அவர்கள் ஒரு ஹதீஸை பதிவு செய்திருப்பார்கள். உசாஸ் இப்னு அத்தீக் என்ற நபி தோழர் ஒரு காலத்திலே ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியில குறுநில மன்னராக இருந்திருக்கிறார். இஸ்லாத்துக்கு வராத காலம். அந்த காலத்துல இவர் என்ன காரியம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா இது லேசாக உங்களுக்கு புரியும். அரசியல்வாதிகள் பொறுப்புல இருக்கும்போது சம்பாதிக்கக்கூடிய காசுகளுக்கு சரியான கணக்கு காட்டாமல் போய்விடுவோம் என்று பயந்து பிறருடைய பெயர்களை சொத்துக்களை வாங்கியிருப்பார். அதைத்தான் பினாமின்னு சொல்றாங்க. குறுநில மன்னராக இவர் இருந்த காலத்தில மக்காவில் வாழ்ந்துட்ட ஒரு யூதரிடத்த தன்னுடைய பணங்காசுகளை கொடுத்து சொத்துக்களை வாங்கியிருக்கிறார். ஆனா சொத்து பூரா அவருடைய பேர்ல தான் இருக்குது, அந்த யூதனுடைய பேர்ல இருக்கும். இவர் இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு இந்த யூதனிடத்த என்னுடைய சொத்தை கொடுத்து, நான் பணம் கொடுத்து நான் தானே வாங்க சொன்னேன், பஞ்சாயம் காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்துருச்சு. நபி அவர்கள்ட்ட ஒரு பஞ்சாயம் வருதுன்னு சொன்னா இரண்டு விஷயத்தை கவனிப்பார்கள். முதல்ல, இந்த சொத்து உங்களுதுன்னு சொல்றீங்கல்ல, ஆதாரம் இருக்குதா? சொத்து பூரா யூதனுடைய பெயர்ல இருக்கு, இவருடைய சொத்துங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. உன்னுடைய சொத்து என்று நீ வாதிடுவதற்கு ஆதாரம் இல்லை என்கிற பட்சத்தில சத்தியம் செய்ய தயாரா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது என்னுடைய சொத்துன்னு அவர் சொல்லணும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது அவருடைய சொத்தல்ல, என்னுடைய சொத்து என்று வாதியும் பிரதிவாதியும் சத்தியம் செய்யணும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரியாக இருந்தாலும் கூட இந்த சொத்து யூதன் இஸ்லாத்துக்கு வராத எதிரியாக இருந்தாலும் கூட நீதத்தை கடைபிடித்தார்கள். என்ன செய்தாங்க? ஆவணங்கள் யூதனுடைய பெயர்ல இருப்பதனால அவனுக்கே சொந்தம். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, சுருக்கமான இந்த நேரத்தில் நாம் சொல்லப்பட்ட விஷயம் இதுதான். நம்முடைய குடும்பத்தில் நிம்மதி வரணும். நீங்க மனைவி மக்களுக்கு மத்தியில நீதத்தை கடைபிடியுங்கள். நீதம் என்பது ஒரு மனிதனுக்கு எப்ப வரும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பயம் இருக்கணும். அந்த பயம் இருந்துச்சுன்னு சொன்னா நீதம் என்பது தானாக வந்துடும். அல்லாஹ் இதிலே தான் நமக்கு நிம்மதியை வைத்திருக்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த அருமையான நேரத்தில் அல்லாஹ் ரசூலுடைய சொற்களில் இருந்து சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நடப்பதற்கு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் அல்லாஹ் புரிவானாக என பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.